கொஞ்சம் மைனாக்களே, கொஞ்சம் மைனாக்களே, என் குரல் கேட்டு ஒன்று கூடுங்கள். அட இன்றே வர வேண்டும் என் தீபாவளி.
Hi friends, welcome back to Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் ஃப்ரைடே இதுமாக எடுத்திருந்தாங்க. ஃப்ரைடே எனக்கு எப்படி போயிருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். மகிழினியே ஸ்கூல் அட்மிஷன் போடுறதுக்காக மணி வந்து டியூட்டிக்கு வந்து லீவ் போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் டே வந்து காலையில் எந்திரிச்சு தோட்டத்துக்கு போயிட்டு அந்த அன்னைக்கு டியூட்டி கொஞ்சம் லேட்டாக தான் வந்து கிளம்புவார். ஸோ தோட்டத்தில் போய் மருந்தெல்லாம் அடிச்சுட்டு வந்து தான் கொஞ்ச நேரம் வந்து பிள்ளைங்க கூட பேசிட்டு அப்படியே மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு 1 o'clock மேலே அவரும் வந்து டியூட்டிக்கு வந்து கிளம்பிட்டாருங்க. மகிழினியை நேற்று நம்ம வந்து ஸ்கூலில் அட்மிஷன் போட்டதெல்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி அதுக்கான ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு ஷாப்பிங்காக கிளம்பிட்டோம். முடிஞ்சால் தீபாவளிக்கான ஷாப்பிங்கையும் முடிச்சுட்டு வந்தாலும் வந்துடுவேன். மணி கூட போகல, அப்பா கூட தான் போகிறேன். மணி கூட போனால் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டே இருப்பார். நான் லாஸ்ட் டைமே போய் நிறைய பொருள் வாங்க முடியாமல் விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ இந்த வாட்டி அப்பா கூட போய் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்தால் முடிஞ்சால் தீபாவளிக்கு பிள்ளைங்களுக்கான ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு போகிறேன். எந்த அளவுக்கு முடிய போகுதுன்னு தெரில. இப்போ டைம் வந்து 3:30 ஆச்சு. மணி இன்னைக்கு ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் டியூட்டிக்கே போனார். நேற்று லீவ் போட்டிருந்தார் பாப்பா ஸ்கூலில் சேர்த்துறதுக்காக. இன்னைக்கு மதியத்துக்கு மேலே தான் போனார். அவர் வர்றதுக்கு எப்படி இருந்தாலும் நைட்டு ஒரு 8 o'clock மேலே ஆயிரும். நாங்களும் அதுக்குள்ளே முடிச்சுட்டு வந்துடுவோம்ல. ஸோ அதுக்காண்டி தான் கிளம்பிட்டேன். சரி வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கிளம்பியாச்சு. அப்பா கூட வந்து கார் எடுக்கிறக்காக மகிழினியும் ருத்வினும் போயிட்டாங்க. நம்ம போய் எந்த அளவுக்கு ஷாப்பிங்கை முடிப்போம். மதியம் லஞ்சை சாப்பிட்டுட்டு பிள்ளைங்க ரெண்டு பேருமே வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. பாப்பாவையும் தம்பியும் நல்லா தூக்கத்தில் எழுப்பி கூட்டிகிட்டு வந்தனால அப்படியே மகிழினி தூக்கத்தோட அந்த இதுலேயே உட்காந்துருக்கா. காலையிலேருந்து மகிழினிக்கு ஒரே ஆர்வம் கொள்ளலைங்க. ஸ்கூலுக்கு போக போகிறேன், ஸோ வந்து எனக்கு பேகு, லஞ்ச் பேகு இதெல்லாம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா. இப்போ கொஞ்சம் மேடம் வந்து மூட் ஆஃபில் இருக்காங்க. கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிட்டாங்க அப்படின்னா வள வள வளவளன்னு பேசிகிட்டே தான் வருவாங்க. தூக்கத்தில் அப்படியே தூக்கி போட்டு வந்தோம்னா இன்னும் தூக்கத்திலேயே உட்காந்துருக்கா. ஏன் பாப்பா?
அது லாரி.
என்ன சொன்னா நீ மாட்டா? என்ன அது பாப்பா? டிமார்ட்டுக்கு எதுக்கு?
துணி எடுக்க.
அம்மா வந்து திருப்பூரில் இருக்க D-Mart தான் வந்திருக்காங்க. இங்கே வந்து திண்டுக்கல்ல அந்த டிமார்ட்டுக்கு வந்ததே இல்லை. அதெல்லாம் சொல்லிக்கிட்டே வராங்க. தண்ணி கேட்டக்கூடாது அப்போ உள்ளே வந்து. அஜி எங்க?
உள்ளே போய் ஓட்டு வாங்க. போகணுன்னு ஆளுக்கு ஒரு ட்ராலியில் ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. சரி அவனை உட்கார வச்சுட்டு நீங்கள் தள்ளிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மாட்ட வந்து கொடுத்துட்டு பாப்பாவை அப்பா வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாரு. ரெண்டு பேர்த்துக்கு தேவையான திங்ஸ் வந்து கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஆனாலுமே நம்ம ஆஃபர்ஸில் ஆர்வ கோளாறில் நிறைய திங்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதே 3000 4000க்கு பில்லு வந்துடும். ஸோ வந்து என்ன வேணுமோ அதை மட்டும் பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி மைண்ட் ஃபோக்கஸ் பண்ணி தான் நானும் உள்ளேயே வந்தேன். ஆனால் லாஸ்ட்டில் என்னாச்சு அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்களேன். வாங்க, நீங்க என்னடா?
சட்டை இருக்குது.
இல்லை சட்டை இது பத்தாது, வாடா வேற வேற எடுப்போம் வாடா.
சட்டை கலர்ஸ் மேட்சா இருக்கு.
நான் உனக்கு எடுத்து தரேன் வா. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரெண்டு பேர்த்தையும் கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. மணி வந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் ரொம்ப சைலண்ட்டாக வந்திருப்பாங்க. இன்றைக்கி அப்பா அப்படின்றனால ரெண்டு பேரும் செல்லம் கொஞ்சிக்கிட்டே தான் வந்துட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு பில்லை போட்டுட்டு தான் வெளியே வந்தோம். மழை கிட்டத்தட்ட வந்து ஒரு 3/4 மணி நேரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கும் போல். எங்களுக்கு உள்ளே இருந்தனால எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரில. வெளியே வந்தால் பயங்கர மழை. வெளியே டிமார்ட்டுக்குள்ளே பில்லை போட்டுட்டு வெளியே வரையிலே டைம் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு 6:50 இருக்கும்னு நினைக்கிறேன். மழை கிட்டத்தட்ட வந்து ஒரு 3/4 மணி நேரத்துக்கு மேலே அங்கேயும் நாங்கள் வந்து வெளியவே நின்றுட்டோம். சுத்தமாக நகரக்கூட முடியாத அளவுக்கு மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. கொட்டுற மழையில் ரோடே எங்கே இருக்குது அப்படின்னே தெரிலங்க. டிமார்ட்டுக்கிட்ட எல்லாம் அவ்வளோ மழை பெஞ்சு தண்ணி அப்படியே வந்து ரோட்டில் வந்து ஓரளவுக்கு வண்டி தள்ளிட்டு போகும் பார்த்தீங்களா, அந்தளவுக்கு வந்து தண்ணி இருந்துச்சு. சரி நம்ம இந்த வீட்டுக்கு போய் சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி தான் நைட்டு நிறைய கடையிலே சாப்பிட்டுட்டு ஒரு 8:30 அப்படிங்கிறத தான் வீட்டுக்கிட்டே வந்தோம். ஆனால் அங்கே திண்டுக்கல்ல பெஞ்ச மழை எங்கள் ஊர் சைடு வந்து மழையா அப்படின்னு சொல்லி கேட்டால் மழை வந்து நம்ம ஊர் சைடு வந்து ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். அத்தையுமே வந்தோடனே சொன்னாங்க, இங்கே மழை ரொம்ப கம்மியாக தான் பெஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வந்தோடனே பிள்ளைங்க வந்து அவங்க வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு அத்தை அவங்க மாமாட்ட வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. முத நாள் வந்து மணி வந்து என்னோடய பைக்கில் தான் வந்து டியூட்டிக்கே வந்து போயிருந்தார். ஏன்னா என் பைக் வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதை வந்து நான் அங்கே கொடுத்து சர்வீஸ் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போனாங்க. பட் வந்து டியூட்டிக்கு போகையிலே பைபாஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ பெல்ட் வந்து அந்த வந்து நடு ரோட்டில் நான் நின்றுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் ஈவினிங் போய் தான் எடுத்து சரி பண்ண கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி முடிஞ்சால் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அது ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் விடுறதுக்கே டைம் வந்து ஒரு 8 o'clock ஆயிடுச்சு நைட்டு. நான் இன்னும் இதுக்கு மேலே போட்டு எப்படி வராட்டி என்ன, நான் அங்கேயே கையோடு இருந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு டியூட்டியை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நெக்ஸ்ட் டே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு வேலையாயிருச்சுங்க. என்ன அப்படின்னா மாவு ஃபுல்லாக வந்து பொங்கிருச்சு. சரி கையோடு வந்து ஃப்ரிட்ஜையும் வந்து தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அதை க்ளீன் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். நான் க்ளீன் பண்ணுறது இல்லாமல் மகிழினி சேர்ந்து நான் வந்து நானும் துடைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, நம்ம ஃப்ரிட்ஜில் என்ன பாப்பா பெருசாக இருக்க போகுது, ஸோ வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்க திங்ஸ் எல்லாம் முதல்ல வெளியே எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பாப்பாட்ட எடுத்து கொடுத்தோன்னா பாப்பா எடுத்து கீழே வச்சுட்டா. இது என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டா, அதில் தான் ஆக்சுவலாக வந்து பால் ஆடையெல்லாம் எடுத்து வச்சு நெய்க்காண்டி வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். பாப்பாவுக்கு நைட்டு படுக்கையில் வந்து பால் ஊற்றி கொடுப்பேன். ஸோ வந்து அந்த ஆடை வந்து கலெக்ட் பண்ணி வச்சா அப்படின்னாவே எனக்கு வந்து ஒரு சும்மா வந்து ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு வந்து நெய் கிடைக்குங்க. அத்தை தான் வந்து அதையும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க.
இதில் மாற்றி மாற்றி நானும் செஞ்சு தரமா நான் செஞ்சு தரமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீ ரெண்டு பேர் நகர்றீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டி மிரட்டி அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் என்னோடய ஒர்க்கை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி முடித்தேன். சிம்லியும் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதோட அந்த ட்ரேலாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆயுத பூஜை டைமே வந்து க்ளீன் பண்ணாங்க. ஆனாலுமே வந்து ஃப்ரிட்ஜை வந்து டீப் க்ளீன்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. சிம்லியும் வந்து அப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் இருந்துச்சு. சரி இன்றைக்கி சும்மா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா வேலையும் வந்து இருந்த பெண்டிங் ஒர்க்கையும் வந்து முடிச்சு வச்சேன். நைட்டு வந்து செல்விக்காங்க டீச்சருக்காங்க வந்திருந்தாங்க. சும்மா வந்து பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சு கிச்சு பண்ணுறாருன்ட்டு வேகமாக ஓடி வந்தா.
கிச்சு கிச்சு பண்றாரா தங்கம்?
வா கடைக்கு போகலாம், மிட்டாய் வேணாமா? எங்கே மோனிகா காணோம்?
உள்ள இருக்கு. சரி.
நைட் டின்னருக்கு வந்து அவங்களுக்கு வந்து அத்தை வந்து களி கிண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிள்ளைங்க வந்து யாரும் களி சாப்பிட மாட்டாங்க, நானுமே மேக்ஸிமம் சாப்பிட மாட்டேன். ஸோ வந்து எங்களுக்கு நாங்கள் பிள்ளைங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்குமே வந்து வெண்பொங்கல் வந்து போட்டாச்சு. டீச்சருக்கா வந்து ஹர்சனுக்கும் மோனிகாவுக்கு வந்து சும்மா நைட் ட்ரெஸ் மாதிரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஃபீடிங் மேக்ஸி வந்து மோனிகாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நம்மக்கிட்ட வந்து ரீசெண்டாக இப்போ அதெல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. பாப்பாவுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்திருந்த புது கலெக்ஷன்ஸ்லையும் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க.
கருவாச்சி சொல்லக்கூடாது உன்னைய. என்ன சொல்லணும்?
மகிழ்னின்னு சொல்லணும்.
தேவதை சொல்லணுமா?
சட்டை பேண்ட்டு இது சின்ன பிள்ளைங்களுக்கு
சரி, வந்தா மோனி கொண்டு எடுத்துக்கலாம். நல்லாதான் தங்கம் இருக்கும்.
சட்டை
வீட்டுக்குள்ள தானே இருக்கு, எங்கேயும் போறது இல்லை. இல்ல நீ
போகும்.
ஸ்கூல்ல எப்படி நீ சாப்பிடுவியா? ஏய், உங்க மிஸ்ஸ ஊட்டி விட சொல்லுவியா? நீயே சாப்பிடுவ.
அவங்க அது நந்தினி ஆண்டி இருக்காங்க என்னை பார்த்துக்கிறதுக்கு.
இருந்துட்டேன்னு சொல்லு.
இங்கே இருக்கவா? அப்புறம் நீ தான் வர மாட்டேங்கிற.
போ அத்தைகிட்ட ஒரே ஒரு வட்டம் போ.
வா, நீ வந்து ஒரு முத்தம் கொடுத்தேன்னா இருக்கு.
போய் என்னன்னு கேட்டுவா.
ஐயோ, அத்தை போயிட்டு தீபாவளிக்கு வரேன்.
தீபாவளிக்கு வாங்க, அது அவசியமா வாங்க அப்படின்னு.
தீபாவளிக்கு வரவா? ஏன்
வாங்க வாங்க வாங்க.
இங்கதான் இருக்கவா?
இங்கேயே இருங்க.
ம்.
அப்புறம் அண்ணா மாமா அடிக்குது.
எங்கள் கம்பெனி பக்கத்தில்.
கோயம்புத்தூருக்கா?
ஆ
ஆ ஆ.
திருப்பூர்.
இல்லை, திருப்பூருக்கு.
ஓ, திருப்பூர். ஆ.
இப்போ எங்கள் கம்பெனி பக்கத்தில், அவங்க சித்தப்பா கம்பெனி அந்த.
ம் ம்.
டீச்சருக்காங்களும் வந்து ரொம்ப நாள் ஆயிருச்சு. பாப்பா வந்து ஸ்கூலுக்கு அட்மிஷன் போட்டோன்னா நான் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போனேன் ஆ போட்டேன் அப்படின்னு சொன்னனால அவங்களும் வந்து சரி சும்மா தானே இருக்கும், வீட்டில் போய் பாப்பாவை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பாப்பாவை பார்க்குறக்கா வந்தாங்க. நைட்டே இருங்கன்னோம். மறுநாள் வந்து இன்னைக்கு மண்டே ஸ்கூலு, ஸோ வந்து இன்னும் ஹோம்ஒர்க்கில் பண்ணாமல் இருக்காங்க, நாங்கள் போயிட்டு தீபாவளிக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.